தேனாண்டாள் ஸ்டுடியோஸ் லிமிடெட் என்ற பேனர்ல ராம நாராயணனின் மகன் முரளி ராமசாமி தயாரிக்கும் Sangamithra படத்துல இருந்து ஸ்ருதிஹாசன் நீக்கப்பட்டதும் பரபரப்பு ஏற்பட்டது. சமீபத்துல நடைபெற்ற கேன்ஸ் திரைப்பட விழால Sangamithra படம் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இந்த அறிமுக விழாவுக்காக ஏகப்பட்ட பணம் செலவிடப்பட்ட நிலையில Sangamithra படத்துல இருந்து ஸ்ருதிஹாசன் விலக்கப்பட்டதா தகவல் வெளியானது. ஸ்ருதிஹாசன் நீக்கப்படல, விலகிட்டாங்க அப்படின்னு ஒரு தரப்பினரும், விலகல நீக்கப்பட்டாங்க அப்படின்னு இன்னொரு தரப்பினரும் சொல்லிட்டு வராங்க. இதற்கிடையில Sangamithra படம் டிராப் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. Sangamithra படத்தோட பட்ஜெட் 300 கோடி அப்படிங்கறதால அதற்கான வெளிநாட்டு முதலீட்டை திரட்டுவதற்காக கேன்ஸ் திரைப்பட விழால இப்படத்தோட அறிமுக நிகழ்ச்சி நடத்தினாங்களாம். ஆனா தயாரிப்பாளர் எதிர்பார்த்த அளவுக்கு வெளிநாட்டு முதலீட்டு வரல அப்படிங்கறதால உள்நாட்டுல 300 கோடியை திரட்டி படம் எடுக்க மேலும் காலதாமதம் ஆகும். இதெல்லாம் கருத்துல கொண்டு Sangamithra படத்தை டிராப் பண்ற முடிவுக்கு தயாரிப்பாளர் வந்துட்டாரு. அதற்கு முன்னதாகவே தானே அந்த படத்துல இருந்து விலகிட்டேன் அப்படின்னு ஸ்ருதிஹாசன் தன் நெருக்கமானவங்க கிட்ட சொல்லிட்டு வரதா தகவல் வெளியாயிருக்கு. இதை தொடர்ந்து நீங்க என்ன நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.